Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோலாம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வேல் அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து பூஜை ரூமில் இருக்கிற மாதிரி சாமி கும்பிட்டு இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, இது மாதிரி வேல்கிட்ட அவங்களோட அப்பா என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இது மாதிரி ஊர் உலகம் நாகரிகங்கிற பேரில் அது இதுன்னு ஏதோ சொல்லிடும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீ தான் தலை குனிஞ்சு நிற்ப. அது மட்டும் இல்லாமல் பொண்டாட்டியோட மொத்த உலகமும் புருஷன் மட்டும்தான். அப்படி இல்லைன்னா, அப்படி இல்லாமல் மூணாவது ஒரு ஆள் வந்தால் நீ தான் கோமாளி ஆயிடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு பொய் சொல்லிட்டு எங்கேயோ போகிற மாதிரி வந்து இவங்க எல்லாருமே வந்து வேல்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. வேலு வந்து சைலண்ட்டாக பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் இப்போ என்ன உண்மைன்னா, வேல் சொல்லி தான் சக்தி வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவங்களுக்கு தெரியாதனால வேலு இப்போ சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருப்பார். சொல்ல சொல்லிட்டா அதுக்கேற்ற மாதிரி எதுக்கு அனுப்புன அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை கிளம்புன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, படித்த பொண்ணு புரிஞ்சிப்பா, கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.